PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுல ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களோட PF அக்கௌண்ட்டில் கிளைம் பண்ணீங்க அப்படின்னா அந்த கிளைம் ரிக்வஸ்ட் வந்து PF ஆஃபீஸ்க்கு போகும். PF ஆஃபீஸில் அதை வெரிஃபை பண்ணி உங்களோட கிளைம் ரிக்வஸ்ட்டை அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்ரூவ் பண்ண த்ரீ டேஸில் வந்து PF பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிற ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் வந்து கிளைம் செட்டில் ஆக த்ரீ டேஸ்ல இருந்து டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் ஆகும். சில நேரங்களில் வந்து டுவெண்ட்டி டேஸ்க்கு அதிகமாகவும் ஆகும். இதனால் PF மெம்பர்ஸ்க்கு தங்களோட PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண பல நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா EPFO வந்து ஏப்ரல் மாதத்தில் யூபிஐ வித்ட்ராவல் அப்படின்ற ஒரு புதிய ஃபெசிலிட்டியை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. போன வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூபிஐ வித்ட்ராவல் மற்றும் ஏடிஎம் கார்டு மூலமாக வித்ட்ரா பண்ணுற ஃபெசிலிட்டியை கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதோட ஒர்க் வந்து இன்னும் முடியல அப்படின்றதுனால அதை தள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா EPFO வந்து யூபிஐ வித்ட்ராவல் ஃபெசிலிட்டியை லான்ச் பண்ணுறதுக்கான ஃபைனல் டெஸ்டிங்கில் இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸை சரி பண்ணிட்டு வர்றதா சொல்கிறாங்க. இந்த யூபிஐ வித்ட்ராவல் ஃபெசிலிட்டி வந்து செயல்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட எட்டு கோடி PF மெம்பர்ஸ் வந்து தங்களோட PF அமௌண்ட்டை எளிமையாகவும் வேகமாகவும் வித்ட்ரா பண்ண முடியும். EPFO UPI withdrawal வசதியை லான்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை இந்த யூபிஐ வசதியை பயன்படுத்தி வித்ட்ரா பண்ண முடியும். எக்ஸாம்பிளாக இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிபே, ஃபோன்பே போன்ற யூபிஐ செயலி மூலமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை யூபிஐ பின் நம்பரை யூஸ் பண்ணி வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதே மாதிரி தான் உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை யூபிஐ வசதி மூலமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இப்போ இருக்கக்கூடிய வித்ட்ராவல் ப்ராசஸில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கிளைம் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் PF ஆஃபீஸில் ப்ராசஸ் பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனால் யூபிஐ வித்ட்ராவல் வசதி வந்ததுக்கப்புறம் கிளைம் ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களோட PF அக்கௌண்ட்டில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணி யூபிஐ கூட லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட யூபிஐ பின் நம்பரை என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட PF அமௌண்ட் வந்து உடனே வித்ட்ரா ஆகும்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளாக உங்களோட PF அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த ஒரு லட்சம் ரூபாயில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அட்வான்ஸ் பணத்தை எடுக்க போகிறீங்க அப்படின்னா PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை யூபிஐ பின் நம்பரை யூஸ் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணதுக்கப்புறம் அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பில் பே பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறது, உங்களோட இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அல்லது மற்றவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது போல் எல்லாமே பண்ண முடியும். ரீசண்டாக EPFO தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக பல புதிய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த அப்டேட்ஸ் எல்லாமே PF சர்வீஸ் மற்றும் வித்ட்ராவல் ப்ராசஸை எளிமையாக்கும் விதமாக இருக்குது. அதோட தொடர்ச்சி தான் இந்த யூபிஐ வித்ட்ராவல் ஃபெசிலிட்டி. இப்போ யூபிஐ வித்ட்ராவல் பற்றிய பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் EPFO வந்து அதை லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதோட முழுமையான வித்ட்ராவல் ப்ராசஸ் வந்து என்ன அப்படின்னு தெரியும். அது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிளைம் ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் உங்கள் PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு முக்கியமான தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.